மேஷ ராசிக்கு இது ஒரு நல்ல நாள். மேஷ ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குரு, 12ஆம் இடத்திலே சுக்கிரன், இரு மருங்கிலும் சுப கிரகங்கள் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான யோகம். ராசிக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு சுப கிரகம். அதனால நிறைய நன்மைகள் நடைபெறும், புகழ் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும், வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும், குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும், கணவன் மனைவிக்கிடையே நல்ல கருத்தொற்றுமை ஏற்படும். வெளியூர்களிலே தனித்தனியே வசித்துக் கொண்டிருக்கின்ற தம்பதிகள் இப்பொழுது ஒன்றாக ஒரே ஊரிலே வந்து சேர்ந்து விடுவார்கள். பிரிவு இருக்காது, கணவன் மனைவிக்கிடையே பிரிவு கிடையாது. ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரே ஊர்ல சந்தோஷமாக குடும்பம் நடத்தக்கூடிய ஒரு நேரம் வந்திருக்கிறது. திருமணமாகாத மேஷராசினருக்கெல்லாம் இப்பொழுது திருமண தேதி முடிவு செய்யப்படும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும், குடும்பம் அமைதியாக இருக்கும், வியாபாரிகளுக்கு பெரிய அளவிலே பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். எனவே இது ஒரு நல்ல நாள். ரிஷப ராசிக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. ராசி அதிபதி சுக்கிரன் 11ஆம் இடத்திலே உச்சமடைந்திருக்கிறது. 11 குடைய குரு ராசியிலே இருக்கிறது. குரு வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் குரு, இவ்விரு கிரகங்களும் இடமாற்றம் பெற்றிருப்பதால் பரிவர்த்தனா யோகம் என்னும் சிறப்பான யோகம் ஏற்பட்டிருக்கிறது. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை என்பது மிக சிறப்பு வாய்ந்த ஒன்று. இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனையிலே என்ன சிறப்புனாக்க, இந்த தடவை இந்த வருஷம் வர இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனையில மற்ற கிரகங்கள் எதுவுமே கூட சேரல. ராகு, கேது, சனி அதெல்லாம் எதுவுமே இல்லாம குருவும் சுக்கிரனும் மட்டும் பரிவர்த்தனை. மீனத்தில் சுக்கிரன் உச்சம், ரிஷபத்தில் குரு. இந்த கிரக அமைப்பு மிகப்பெரிய யோகத்தை செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்ப வந்து ரொம்ப வருஷமா கல்யாணம் ஆகாதவங்க, 36 வயசாச்சு, 37 வயசாச்சு, 42 வயசாச்சு, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அபவ் 40 ஒரு 10,000 பேர் வெயிட்டிங்ல இருக்காங்க. அபவ் 40ல பாய்ஸ் ஜாஸ்தி. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்ப கல்யாணம் டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சு எல்லாருக்கும் ஃபிக்ஸ் ஆயிடும். திருமண தடை விலகுகின்ற அற்புதமான ஒரு யோகத்தை இந்த குரு சுக்கிர பரிவர்த்தனை கொடுத்து கொண்டிருக்கிறது. எனவே ரிஷப ராசிக்கு எல்லா விதமான தடைகளும் விலகும். மிதுன ராசி அன்பர்கள் இன்றைய தினம் மிகுந்த உற்சாகத்துடன் காணப்படுவார்கள். 11 குடைவனும் 2 குடைவனும் ராசியிலே வந்து ஒன்றாக இணைந்து விட்டன. இது ஒரு பெரிய யோகம். 11 குடைவன் அப்படின்னா செவ்வாய். மிதுனத்திற்கு 11ஆம் இடம் மேஷம், மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய். இரண்டாம் இடம் கடகம், கடகத்துக்கு அதிபதி சந்திரன். இந்த செவ்வாயும் சந்திரனும் மிதுன ராசியிலேயே வந்து ஒன்னா சேர்ந்திருக்கு. 11 குடைவனும் 2 குடைவனும் ஒன்றாக இணைந்து விட்டன ராசியிலேயே. அதனால நிறைய பணம் வரும். அதை தவிர 5 குடைவன் உச்சம் என்பதால் பதவிகள் கிடைக்கும். அலுவலகத்திலே எதிர்பாராத விதமாக திடீர் பதவி உயர்வு உங்களுக்கு வழங்குவதற்கு வாய்ப்பு வலுவாக காணப்படுகிறது. 9 குடைவன் ராசி அதிபதி ஆகியவை 9ஆம் இடத்திலே இணைந்திருப்பது மற்றொரு சிறப்பான யோகம். 1 9 குடைவர்கள் 9ஆம் இடத்திலே சேர்க்கை, 2 11 குடைவர்கள் ராசியிலே சேர்க்கை. எனவே பெரிய அளவிலே நன்மைகள் நடைபெறும், பெரிய அளவிலே வருமானம் கிடைக்கும். பல வருடங்களாக முடிவுக்கு வராத பிரச்சனையெல்லாம் இப்பொழுது முடிவுக்கு வரும். அலுவலக பணிகளை அழகாக செய்வீர்கள். நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். கடக ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். லாபஸ்தானாதிபதியாகிய 11ஆம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் இப்பொழுது 9ஆம் இடத்திலே உச்சம் பெற்றிருப்பது மிகப்பெரிய யோகம். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது கடகத்திற்கு மிகப்பெரிய நன்மை செய்து கொண்டிருக்கிறது. எனவே கடகராசியிலே உள்ள மாணவர்கள் எல்லாம் நன்றாக படிப்பார்கள். வரப்போகும் தேர்வுகளை நன்றாக எழுதி அதிலே நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு உள்ளது. கல்வியிலே ஆர்வம் ஏற்படும். கல்வி முன்னேற்றம் மிகச் சிறப்பாக இருக்கும். மிக அற்புதமான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. கடகத்திற்கு 3, 12 ஆகிய வீடுகளுக்கு அதிபதியான புதன் நன்மை செய்யாத கிரகம், அது 8ஆம் இடத்திலே மறைவு பெற்றதால் மிகப்பெரிய நன்மையை செய்யும். கடக ராசி கடக லக்னம், மேஷ ராசி மேஷ லக்னம், இதுக்கெல்லாம் புதன் மறைஞ்ச யோகம். புதன் மறையணும் இல்ல 11ல இருக்கணும். இப்பொழுது புதன் கடகத்திற்கு 8ஆம் இடத்திலே மறைந்து விட்டது. 2 மறைவு ஸ்தானங்களுக்கு அதிபதி 3, 12 2 மறைவு ஸ்தானத்துக்கு அதிபதி 8ஆம் இடமான மற்றொரு மறைவு ஸ்தானத்திலே போய் மறைந்து விட்டது. எனவே இது விபரீத ராஜயோகம் என்னும் ஒரு யோகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. பல்வேறு கிரகங்கள் கடகத்திற்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் நன்மை செய்து கொண்டிருக்கின்ற நல்ல நேரம். 2 குடைவன் 7லே அமர்ந்து கொண்டு குருவால் பார்க்கப்படுவதால் மிகச் சிறப்பான யோகம். எனவே கடக ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. நீங்கள் எடுத்ததையெல்லாம் ஜெயித்து காட்டுவீர்கள். தொட்டதெல்லாம் ஜெயம். எதை பண்ணாலும் வெற்றி தான், தோல்வியே கிடையாது. தோல்வி என்னும் சொல் தற்காலிகமாக உங்கள் அகராதியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது உங்களுக்கு எதை செய்தாலும் நல்லது, எதை செய்ய வேண்டும் என நினைத்தாலும் செய்து விடுவீர்கள். நன்றாக செய்வீர்கள், வெற்றிகரமாக செய்வீர்கள். எனவே தொழில் வளர்ச்சி, பொருளாதாரத்தில் முன்னேற்றம், குடும்பத்தில் அமைதி, ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் போன்ற அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் கடகத்திற்கு விளங்கும். சிம்ம ராசிக்கு இது மிக மிக அற்புதமான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. ராசிக்கு 7ஆம் இடத்திலே புதனும் சனியும் சேர்க்கை பெற்றிருப்பது ஒரு சிறப்பான நன்மை. 11ஆம் இடத்திலே சந்திரன் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு பல நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறது. குரு சுக்கிரன் பரிவர்த்தனையால் சிம்மத்திற்கு மிகப்பெரிய நன்மைகள், பதவிகள் கிடைக்கும், உயர் பதவி கிடைக்கும், ஒரு சிலருக்கு கௌரவ பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே நீங்கள் கலந்து கொள்வீர்கள். வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்து முடிப்பீர்கள். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் வெகு சிறப்பான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்க கூடிய ஒரு அற்புதமான நாளாக வழங்குகிறது. 7ஆம் இடத்திலே சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது மிகப்பெரிய நன்மை. 7ஆம் இடத்திலே 2 குடையவன் 2 9 குடைய சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறது. 7 9 குடையவர்கள் பரிவர்த்தனை வெகு சிறப்பான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. எனவே கன்னி ராசியிலே உள்ள மாணவ மாணவியர் நன்றாக படிப்பார்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது பணம் நிறைய கிடைக்கும். பழைய பாக்கியெல்லாம் இப்ப கைக்கு வந்து சேரும். எங்கேயோ ஒரு இடத்துல நீங்க முதலீடு பண்ணிருப்பீங்க, அந்த கம்பெனியே காணாம போயிருக்கும், திவாலா இருக்கும், இழுத்து மூடி இருப்பாங்க. அதை யாரோ கேஸ் போட்டு கண்டுபிடிச்சு அதுக்கப்புறமா அதுக்குலேருந்து ஏதோ ஒரு பணத்தை வாங்கி அவன் கொடுக்க வேண்டிய தொகையில ஒரு 25% இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும் திரும்பி கொடுப்பாங்க, ரீஃபண்ட் வரும். அந்த பணம் உங்க அட்ரஸ் தேடி வரும். பழைய அட்ரஸ்ல இருக்கும், போய் பாருங்க. நீங்க முன்னால குடியிருந்த வீட்டுல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கடுதாசி வந்திருக்கும், லெட்டர் வந்திருக்கும், போய் பாருங்க. வரவேண்டிய பழைய பாக்கி வசூலாகும். பண பரிவர்த்தனைகள் சிறப்பாக நடைபெறும். வியாபாரிகளுக்கு நிறைய தனலாபம் கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்கும். சொந்தமாக வீடு, வாகனம், வண்டி வாகனம் எல்லாம் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அசையா சொத்து வாங்குவதற்கு வாய்ப்பு மிகவும் சிறப்பாக காணப்படுகிறது. 10ல் ஒரு பாபியாவது இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆம், 8 குடைவன் உங்களுக்கு பாபிதான். அஷ்டமாதிபதியாகிய செவ்வாய் 10ஆம் இடத்திலே இருக்கிறது. எனவே அதுவும் நன்மை செய்து கொண்டிருக்கிறது. வெகு சிறப்பான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. எனவே நிறைய நன்மைகள் நடைபெறும். வீட்டில் யாருக்காவது கல்யாணம் நடக்கும். நீங்க கல்யாண வயசுல இருந்தா உங்களுக்கு கல்யாணம், அப்படி இல்லைன்னா உங்க ஃபேமிலியில யார் இப்போ கல்யாணம் ஆகிற வயசுல இருக்காங்களோ அவங்களுக்கு கல்யாணம் ஆகும். திடீர்னு உங்க பொண்ணு வருவா, நான் ஒரு பையனை லவ் பண்றேன் அப்படிமா அப்படின்னு நீங்க ஷாக் ஆயிடுவீங்க. அப்புறம் விசாரிச்சு பார்த்தா நல்ல இடமா தான் இருக்கும். சரி, டக்குன்னு கல்யாணத்தை முடி. வர அடுத்த முகூர்த்தம் எப்போ? ஏப்ரல் 7 அன்னைக்கு பண்ணு கல்யாணத்தை. டக்கு டக்கு டக்குன்னு முடியும். இவ்வளவு ஃபாஸ்டா நடக்கும் எல்லாமே. நல்ல விதத்திலே உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் எல்லாம் திருமணமாகி செட்டில் ஆகி விடுவார்கள். எதிர்பாராத திடீர் திருமணம் யாருக்காவது நிச்சயிக்கப்படும். தவிர்க்க முடியாத காரணங்களால் உடனடியாக அதை செய்து முடிக்க வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் இருக்கும். எனவே எல்லாம் நன்மைக்கே. இறைவன் எல்லாத்தையும் நல்லபடியாக தான் முடிச்சு கொடுப்பார், கவலைப்படாதீங்க. துலா ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறுகின்ற நல்ல நாள். ராசி அதிபதி உச்சம். துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரன் இப்பொழுது உச்சமாக இருக்கிறது. ராசி அதிபதி உச்சமாக இருப்பதால் நீங்கள் நன்றாக இருக்கீர்கள், நன்றாக இருப்பீர்கள். இன்றைய தினம் நீங்கள் வசதியாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள். உடம்புல வியாதி இல்ல, மனசுல கவலை இல்ல, கையில காசு இருக்கு, வேற என்ன வேணும்? மூணு தான் முக்கியம் மனுஷனுக்கு. உடம்புல வியாதி இருக்கக்கூடாது, மனசுல எதுவும் கவலை இருக்கக்கூடாது, கையில செலவுக்கு வழங்குற அளவுக்கு பணம் இருக்கணும், போருமே. இந்த மூணுமே இருக்கு இன்னைக்கு. இன்னைக்கு ஒரு நல்ல நாள். துலா ராசிக்கு மிக மிக நல்ல நாள். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உத்தியோகத்திலே ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அது டிரான்ஸ்பரோட சேர்ந்து கிடைக்கும், ப்ரமோஷன் வித் டிரான்ஸ்பர். எனவே இது ஒரு மிக சிறப்பான நல்ல நாள், நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். விருச்சிக ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம், அதிகமாக பேசாதீங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு அறிவுரை, சோசியல் மீடியால இன்னைக்கு ரொம்ப போய் இன்வால்வ் ஆகாதீங்க. என்ன போட்டிருக்காங்க, வாட்ஸ்அப்ல என்ன நியூஸ் வருது, பேஸ்புக்ல யார் யார் என்னென்ன போட்டிருக்காங்க, இதெல்லாம் நீங்க ஏன் பாக்குறீங்க? அவங்க ஏதோ போட்டு போறாங்க, என்னென்னமோ போடுறாங்க சார், சம்பந்தம் இல்லாம போடுறாங்க. நான் எங்க ஃபேமிலியோட போய் ஸ்பெஷல் மசால் தோசை சாப்பிட்டேன்னு சொல்லி மசால் தோசை இவ்வளவு பெருசுக்கு இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 2 அடி 2.5 அடி நீளத்துக்கு மசால் தோசை டேபிள்ல வச்சுட்டு அதை போட்டோ எடுத்து அதை வந்து பேஸ்புக்ல போடுது. இது என்ன தோசை யாரும் சாப்பிடலையா? ஹோட்டலுக்கு போறது மசால் தோசை சாப்பிடலாம் ஒரு பெரிய நியூஸ், யாரு சாப்பிடலையா? எல்லாரும் தான் போறாங்க, அவங்கவுங்க போவாங்க, ஃபேமிலியோட போவாங்க, சாப்பிட்டு வருவாங்க. இது ஒரு பெரிய விஷயமா இதை வந்து போட்டோ எடுத்து போட்டு பாரு இவ்வளவு பெரிய தோசை பாரு அப்படின்னு ரொம்ப வந்து சிறுபுள்ளத்தனமா இருக்குது, சீப்பா இருக்கு. இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இன்னும் சொல்ல போனா சில நேரத்துல கண்ணு போடும், அதுவே திருஷ்டி படும். நம்ம ஊர்ல எல்லாத்துக்கும் திருஷ்டி படும். ஏன்னா பார்த்துட்டு அப்படிமா யாராவது அவனு அங்க கண்டுபட்டுரும். அதனால எதுக்கு இதெல்லாம் வந்து உங்களுடைய பிரைவேட்டான விஷயம். உங்க ஃபேமிலியில நீங்க எங்கேயோ போறீங்க, ஃபேமிலியோட சேர்ந்து வெளியே போறீங்க, ஹோட்டலுக்கு போறீங்க, வெளியில போறீங்க, இல்ல ஏதோ டூரிஸ்ட் ஸ்பாட் போறீங்க, ஜாலியா சுத்தி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரீங்க. அதை எதுக்கு வந்து பப்ளிசைஸ் பண்ணோம்? அது அதுல விளம்பரம் தேடுறதுக்கு என்ன இருக்கு? எனக்கு புரியல. அது ரொம்ப சீப்பா இருக்குது. நிறைய பசங்க போடுறாங்க, பூரி சோளா பூரி சாப்பிட்றாங்க, அது ஒரு பெரிய நியூஸா போட்டுட்டு இருக்காங்க, தலைப்பு செய்தியா போடுறோம். அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா பக்கமே போகக்கூடாது விருச்சிக ராசி. தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். 5 குடைவன் 7ஆம் இடத்திலே அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருப்பதால் யோகம். ராசி அதிபதியும் 11 குடைவனும் பரிவர்த்தனா யோகத்திலே நன்மை செய்து கொண்டிருக்கின்றன. நன்மைகள் செய்யும் விதத்திலே பல கிரகங்கள் அமைந்திருப்பதால் அதிக நன்மைகள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு வலுவாக இருக்கிறது. ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பொருளாதாரத்திலே நல்ல வளர்ச்சி ஏற்படும். பொருளாதாரத்தில் கணிசமான முன்னேற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரத்திலே செழிப்பான முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தை வெகு சிறப்பாக விரிவுபடுத்தக்கூடிய சந்தர்ப்பம் இப்பொழுது கிடைக்கிறது. 10ஆம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே தொழில் வளர்ச்சி வெகு சிறப்பாக இருக்கும். அலுவலகத்திலே நற்பெயர் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு வலுவாக இருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் வியாபார வளர்ச்சி போன்றவையெல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல நேரம். எனவே இது ஒரு நல்ல நாள். மகர ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். அஷ்டமாதிபதி ராசியிலே இருக்கிறது என்பதால் ஆரோக்கியத்துல அப்பப்ப திடீர்னு ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வரும். ஒரு கட்டி இங்க வரும், பின் கழுத்துல பிடரில கட்டி வரும். அதனால குளுமையான ஏதாவது பழங்கள்லாம் சாப்பிட்டு அதை சரி பண்ணிடலாம். மாதுளம்பழ ஜூஸ் குடிங்க, பொமோகிரானேட் மாதுளம்பழ ஜூஸ் குடிங்க, கிருணி பழம் வாங்கி சாப்பிடுங்க, வாட்டர்மெலான் ஜூஸ் குடிங்க. கிருணி பழம் ரொம்ப குளுமை, சில நேரத்துல சாப்பிட்டா சளி பிடிச்சிடும், ஓவர் குளுமையாகி. கொஞ்சமா சாப்பிடுங்க கிருணி பழம். அதெல்லாம் சாப்பிட்டு உங்க உடம்புல சூடு ஜாஸ்தியா இருக்கு. இப்ப அந்த உஷ்ணத்தை தணிச்சுக்கிறதுக்காக உணவு பழக்க வழக்கத்திலே காரத்தை கம்மி பண்ண வேண்டும். உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். இளநீர் பருகலாம். இளநீர், பதநீர் போன்றவை உடலை குளிர்விக்கக்கூடிய பானங்கள், அதையெல்லாம் சாப்பிடணும். ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய நேரம். கும்ப ராசிக்கு இப்பொழுது மிக சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். 10 குடைவன் 5ஆம் இடத்திலே இருப்பதால் யோகம், பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. 5 குடைவன் ராசியிலே இருக்கிறது, 5ஆம் இடத்திலே 10 குடைவன் இருக்கிறார். 5 குடைய புதன் ராசியிலே வந்து ராசி அதிபதியோடு இணைந்திருப்பதால் பதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இப்பொழுது வலுவாக இருக்கிறது. அலுவலகத்திலே நற்பெயர் கிடைக்கும். அலுவலக பணிகளை அழகாக செய்து முடிப்பீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டுதல் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் உத்தியோகத்தில் நற்பெயர் எடுப்பது இப்பொழுது மிக சுலபம். நற்பெயர் கிடைக்கும், புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக வழங்கும். வியாபாரிகளுக்கு வியாபார ஸ்தலத்தை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பு இப்பொழுது கிடைக்கும். நீங்கள் வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் இடத்திலே பக்கத்தில் உள்ள சில ஏதேனும் ப்ராப்பர்ட்டி விலைக்கு வரும், அதையும் வாங்கி போடுங்க, கொடவுனா யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அடிஷனல் ஆபீஸா அதை வச்சுக்கலாம். அதை அசையா சொத்துக்களை விலைக்கு வாங்கக்கூடிய வாய்ப்பு, கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிஸ் விலைக்கு வாங்கக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது கும்பராசிக்கு உருவாகும். உங்களுடைய தொழிலுக்காக நீங்கள் ஒரு சில இடங்களை விலைக்கு வாங்குவீர்கள். ரொம்ப கம்மி பட்ஜெட்ல ஒரு செகண்ட் ஹேண்ட் பிளாட் கிடைக்கும்.
நம்மகிட்ட தான் வீடு இருக்கே, அது இன்னும் அதுவே கடன் முடியல, கொஞ்சம் பாக்கி இருக்கு, இப்ப என்னத்துக்கு அப்படி அந்த மாதிரி விட்டுறாதீங்க, வாங்குங்க. இப்ப நீங்க வாங்குவீங்க, இன்னொரு ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. தொழிலுக்காக ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. மீன ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். 9 குடைவனும் 5 குடைவனும் ஒன்றாக 4ஆம் இடத்திலே இணைந்திருப்பது மிகப்பெரிய யோகம். 2 திரிகோணாதிபதிகள் ஒரு கேந்திரத்திலே ஒன்றாக இணைந்து சந்திரமங்கல யோகத்தை ஏற்படுத்தியிருப்பது அற்புதமான கிரக அமைப்பு. வெகு சிறப்பான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. எனவே நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள் என்று மீன ராசிக்கு இன்றைய நாளை சொல்லலாம். அஷ்டமாதிபதி வலுத்திருப்பதால் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. 8 குடைவன் வலுவாக இருக்கும் பொழுது ஏதேனும் தவறான நபர்களால் நீங்கள் தூண்டப்பட்டு ஏதேனும் தவறு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால பண விஷயத்துல மற்ற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். நீ இதுல வந்து ஒரு 2 லட்சம் ரூபாய் இப்ப போட்டேன்னா அது அப்படியே 10 லட்சமா உனக்கு திரும்ப வரும் 1.5 வருஷத்துல அப்படிம்பா. அவ்வளவுதான், 1.5 வருஷத்துல கம்பெனியே இருக்காது. அந்த மாதிரி தவறான வழிகாட்டுதெல்லாம் சில பேர் பண்ணுவாங்க. சில பேர் உங்களை வந்து உங்களுடைய பணத்தை அபகரிப்பதற்காக தவறான வழியிலே செல்வார்கள். எக்காரணத்தை கொண்டும் பணத்தை யாரிடமும் கொடுத்து ஏமாந்து விட வேண்டாம் என்பது மீனராசிக்கு ஒரு முக்கியமான எச்சரிக்கை. எதோ காரணம் சொல்லி பணம் கேட்பாங்க. உங்களுடைய பிசினஸ் அப்படியே பெரிய லெவலில் நான் வந்து விளம்பரப்படுத்துறேன், எல்லா ஊர்லயும் எனக்கு ஆள் இருக்கு, தமிழ்நாடு ஃபுல்லா ஆள் வச்சிருக்கேன், 234 தொகுதியிலையும் ஆள் இருக்கு, எனக்கு இவ்வளவு ரூபாய் கொடுங்க, நான் விளம்பரம் பண்றேன், உங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அப்படியே தமிழ்நாடு ஃபுல்லா எடுத்துட்டு போறேன், உங்க வியாபாரத்துக்கு என்ன வந்து விற்பனை தூதுவரா என்ன அப்பாயிண்ட் பண்ணுங்க அப்படிலாம் கேட்பாங்க. எதுவுமே பண்ணாதீங்க, எல்லாத்தையும் கேட்டுட்டு இதை பார்க்கலாம் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். நீங்கள் என்ன தொழிலில் இருந்தாலும் சரி, உங்கள் தொழில் சம்பந்தமான முதலீடுகளில் கூட நீங்கள் சற்று எச்சரிக்கையாகத்தான் இருக்க வேண்டும் இன்றைய தினம். எனவே மீன ராசி அன்பர்களே, பண விஷயத்தில் பத்திரமாக இருங்கள். ஆரோக்கியத்திலே மிகுந்த எச்சரிக்கை தேவை. குடும்ப வாழ்க்கை ஓரளவு நன்றாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் எல்லோரும் நன்றாக இருப்பார்கள். வெளியில பண விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். 8 குடையவன் உச்சமடைந்திருப்பதால் ஆரோக்கியம், பொருளாதாரம் ஆகிய 2 விஷயங்களிலுமே ரொம்ப எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மிகுந்த முன்னெச்சரிக்கை தேவைப்படுகிறது மீனராசிக்கு.